வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீகமும் ஜோதிடமும். இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், சனிப்பெயர்ச்சி எப்போதான் நடக்குது? சில ஜோதிடர்கள் சொல்கிறார்கள் மார்ச் இருபத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று இரவு பதினொன்று மூன்று மணியளவில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். சில ஜோதிடர்கள் அதை திட்டவட்டமாக மறுக்கிறார்கள். சனிப்பெயர்ச்சி இந்த ஆண்டே கிடையாது, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி தான் சனிப்பெயர்ச்சி வர இருக்கிறது என்று இருவேறு விதமான பதில்கள். இதில் எது நிஜம்? இரண்டு சனிப்பெயர்ச்சியுமே திருநள்ளாறில் நடைபெறும். திருநள்ளாறில் எந்த பஞ்சாங்கம் பயன்படுத்துகிறார்கள் என்றால் வாக்கிய பஞ்சாங்கம்தான். திருத்தப்பட்ட பஞ்சாங்கம்தான் திருக்கணித பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கம்தான் சரியாக இருக்கும் என்று சொல்பவர்களும் உண்டு. வழமை மாறாத பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம்தான் உண்மையான பஞ்சாங்கம் என்று சொல்பவர்களும் உண்டு. இது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், சனிப்பெயர்ச்சி என்று வேண்டுமானாலும் நடக்கட்டும். நாம் சனி நம்மை விட்டு நீங்கி விட்டதாக நினைத்தாலே போதுமானது. எப்போடா இந்த பாரத்தை இறக்கி வைப்போம்னு காத்துட்ருப்போம் இல்லையா? அது மாதிரி இந்த சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்பது நடந்தாதான் என்ன, மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். ஒரு மன பாரம் நீங்கிய உணர்வை கொடுக்கும் என்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திலேயே சனிப்பெயர்ச்சி நடைபெறுவதாக இருக்கட்டுமே, அதில் என்ன தவறு? பொதுவாகவே ஜோதிடத்தின் நியதி என்னவென்றால், ஒரு இரவு என்று ஒன்று இருக்கும்போது பகல் என்று ஒன்று இருக்கும், மேடு என்று ஒன்று இருக்கும்போது பள்ளம் என்று ஒன்று இருக்கும் அல்லவா? ஜோதிடத்திலே கூட ஒரு கெட்ட நேரம் தொடர்ந்து ஒருவருக்கு நடைபெற்று கொண்டே வருகிறது என்றால் அடுத்து அவருக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். கேது திசை நடைபெறுகிறது, இருந்ததையெல்லாம் இழந்து விட்டு ஆண்டி கோலத்தில் அலைந்து கொண்டிரு இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அடுத்து சுக்கிர திசை நடைபெறும். மோசமான கேது திசைக்கு பிறகு ஓஹோ என்று வாழ்க்கையை தூக்கி நிறுத்தக்கூடிய சுக்கிர திசை நடைபெறும். மோசமான ராகு திசை நடைபெறுகிறது என்று வைத்துக்கொள்வோம். அதற்கு அடுத்த திசையாக குரு திசை நடைபெறும். ஆக ஒரு தீமை நடந்தால் அடுத்து ஒரு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையை, ஒரு மனோதிடத்தை ஜோதிடம் கொடுக்கும் என்றால், நிறைய பேர் இந்த சனி பெயர்ச்சிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மார்ச் எப்போ வரும், அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போ வரும் என்று ஒவ்வொரு நாளாக நாட்காட்டியின் காகிதங்களை கிழித்து கொண்டிருப்பவர்களுக்கு தான் தெரியும் எப்போ நம்மை விட்டு சனி நீங்கும், அஷ்டமத்து சனி எப்போ நம்ம விட்டு போகும், பாத சனி எப்போ முடிவடையும், ஜென்ம சனி எப்போ முடிவடையும் என்று காத்து கொண்டிருப்பவர்கள் ஏராளம். சனி பெயர்ச்சி இந்த ஆண்டாக இருக்கட்டும், அடுத்த ஆண்டாக இருக்கட்டும், பிரச்சனை அதுவல்ல. சனி நம்மை விட்டு சென்று விட்டதாக நம் மனம் என்று நம்புகிறதோ, நம் மனம் எதற்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கிறதோ அன்றே சனி பெயர்ச்சியை ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை என்பது என் கருத்து. முன்னோர்கள் வகுத்த வாக்கிய பஞ்சாங்கம் சரியா, திருக்கணித பஞ்சாங்கம் சரியா என்று திருத்தி தீர்ப்பு கூற நம்மால் இயலாது. ஜோதிட சாஸ்திரத்தை மாற்றி எழுதும் வல்லமையெல்லாம் நமக்கு கிடையாது. மனித மனதிற்கு இதத்தை கொடுக்கும் என்றால், மனித மனதிற்கு ஒரு சிறு ஆசுவாசம் கொடுக்கும் என்றால் அந்த சனி பெயர்ச்சி வரும் மார்ச் இருபத்தொன்பது நடப்பதாக இருக்கட்டுமே, அதில் யாருக்கு என்ன சங்கடம் நேர்ந்துவிடப் போகிறது? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன்.